ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. இதில் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே கிளறி விட்டுருங்க, தண்ணியெலாம் விட வேணாம். அது அப்படியே அந்த எண்ணெயிலே அது கிளறினாலே போதும். அது நல்லா அப்படியே கிளறிட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு தொட்டுக்க வந்து உங்களுக்கு தேவை எதுவுமே இல்லை. வேணும்னா பச்சடி அந்த மாதிரி எதாவது வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் கோஸு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா அப்படியே கிளறிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ரைஸ் பண்ணிடலாம். இந்த கோஸ் ரைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து நான் இன்றைக்கி ரைஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 கப்பு ரைஸ் எடுத்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சாதம் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த இது அடுப்பை வந்து நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது கிளறிட்டே இருங்க. இந்த கோஸு அந்த காரம் அதெல்லாம் மிக்ஸ் ஆகணும் கொஞ்சம் நல்லா. எண்ணெய் வந்து ரொம்பவும் கம்மியாக இல்லை.